ஆடி அமாவாசை, ஃப்ரெண்ட்ஷிப் டே, இந்த தருணத்தில் தான் பேச்சிங்கிற படம் ரிலீஸ் ஆகுது. பேச்சி ரிலீஸ் ஆனதுலேருந்து பேச்சி அவரோட இடத்த எடுத்துட்டான்னு உறுதியாக நம்ம சொல்லலாம். வணக்கம், என் பேர் குஹன், ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸில் டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட்டாக இருக்கேன். பேச்சி இது எப்படின்னா, இவங்க ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு திறமையை மட்டுமே நம்பி எடுக்கிறாங்க ஒரு படத்தை. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா அது ரிலீஸ்க்கு வருது. ரிலீஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அகெயின் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் தான் கூட இருக்கிறாங்க. இது ஒரு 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 கோயின்சிடென்ஸ். ஆனால் இவ்வளோ பக்கம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டேவோட பக்கத்தில் இவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்ஸுக்காக நடக்கிற விஷயங்கிறது தான் இதில் இருக்கிற ஒரு முக்கியமான டேக்அவே. அவங்க வேரோஸ் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் நாலு ஃப்ரெண்ட்ஸ், வெரி சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எல்லோரும் ஒன்றா வந்து இந்த படத்தை பார்க்குறாங்க. இந்த படம் தரமாக இருக்குது, இந்த படத்தை நம்ம கண்டிப்பாக நம்ம பேனரில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டு வராங்க. So big thanks to Gokul Binoy and entire Veyilon entertainment. அதுக்கப்புறம் Verus productions, Mujeeb sir, Rajarajan sir, Sanjay sir, Mahesh sir, எல்லாத்துக்குமே ரொம்ப thank you for bringing such project. Tamil சினிமாவோட உயிர் நாடின்னு பார்த்தீங்கன்னா சின்ன படங்களுடைய வெற்றி தான் வந்து தமிழ் சினிமாவோட உயிர் நாடி. அது இந்த மாதிரி படங்கள், பேச்சு மூ மாதிரியான படங்கள் ப்ரூவ் பண்ணுறப்ப வந்து நம்ம சினிமாவுக்கு ஒரு பெரிய உயிரோட்டமாக இருக்கும். சினிமா சார்ந்த டெக்னீஷியன்ஸ் அவங்களோட இது பார்த்திங்கன்னா அவங்களோட ஜேர்னி படம் எடுக்கிற வரைக்கும் இருக்கும். படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேடு சம்மந்தமானவங்க இன்வால்வ் ஆவாங்க. அது ட்ரேடு சம்மந்தமானவங்க இன்றைக்கி நம்ம தமிழ்நாடுல ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அங்கேயும் ஃபேபுலஸ் ரெஸ்பான்ஸில் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு வர ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா A P Telangana market, F M S market, இதெல்லாம் எஃப்எம்எஸ் மார்க்கெட் ஆல்ரெடி நம்ம பிஸ்னஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஏபி தெலுங்கானா almost we are going to complete the business. Hindi ரைட்ஸில் பார்த்தீங்கன்னா we are in the latest stage, almost closing the டிஸ்கஷனில் இருக்கும். இந்த வெற்றி ஒரு படம் எடுத்ததுக்கப்புறம் எங்கெங்கே போகுதுன்னா ட்ரேடுக்கு போகுது, மீடியாவுக்கு போகுது, எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு பெரிய ஒரு ட்ராவலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தருணம் தான் பேச்சு படம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கு. திரும்பியும் ஒரு விஷயம் என்னென்னா, படங்களோட முஜீப் சார் சொன்ன மாதிரி தான் படங்களோட சைஸ் வந்து சின்னது பெருசுங்கிறத தாண்டி ஆடியன்ஸோட மனசில் எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்குங்கிறத ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஆடியன்ஸ் மனசில் பதியறதுக்கு முக்கியமான காரணங்கள் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள். உங்கள் எல்லாத்துக்கும் ஒன்ஸ் அகெயின் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த தருணத்தில் உங்களோட சப்போர்ட் எப்போ எங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களோட உங்களோட ஜேர்னியில் நாங்களும் இருக்கோம், எங்களோட ஜேர்னியில் நீங்களும் இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் thank you, thank you once again. Thanks for the entire team. One more team நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன்.
Especially to the director Ramachandran, அதுக்கப்புறம் அவங்களோட டீம் டிஓபி பார்த்திபனாக இருக்கட்டும், அப்புறம் அவங்களோட எடிட்டர் இக்னிஷியஸ் அஸ்வினாக இருக்கட்டும், ஆஹ் ப படத்தோட இன்னும் முக்கியமான ஒரு ஆஹ் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த எட்ஜ் ஆஃப் the சீட்டு கொண்டு போய் கொடுத்தது வந்து மியூசிக் டைரக்டர் தான் ராஜேஷ் முருகேசனுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் ட்ரேட் சார்பாக, அஹ் பத்திரிகை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் நீங்கள் இதில் நடித்த அத்தனை கலைஞர்களும் அவங்களோட உழைப்பு மட்டுமே நம்பி எடுக்கப்பட்ட படம் இது. பாலசரவணன் சாராக இருக்கட்டும், காயத்ரி சாரா காயத்ரி அஹ், சங்கரா இருக்கட்டும், அது போக தேவ், அவங்க இவங்க வந்து தொடர்ந்து ஈவன் ப்ரமோஸ்லேயுமே வந்து அவ்வளோ எக்ஸ்டெண்டடாக சப்போர்ட் பண்ணுறாங்க வித்தவுட் எனி இன்ஹிபிஷன். அதுதான் இந்த படத்தோட வெற்றி. இந்த படத்தோட வெற்றி இன்னும் அஹ், பல மடங்கு ட்ராவல் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். பேச்சு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த டீமோட உங்களோட ஆடியன்ஸோட காத்துட்டு இருக்கிறது பேச்சு டூக்காக. நன்றி, வணக்கம்.